When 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN Textiles.
K P Y Sarath, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் இருபத்தி ரெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற அந்த தீம் வந்து எப்படி இருக்குது?
அவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். கரெக்டான ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு டவுட் இருக்கும். எந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தாலும், கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை அவங்களால பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும். அதுக்கு முக்கியமாக எஸ்பெஷலி அவங்களுடைய மைண்ட் ஃபீல்டில் கரெக்டாக ஒரு பொசிஷனில் வந்து உட்காருவாங்க. அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், கரெக்டாக ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ட்ராவலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுக்கு ஓடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஓடணும். கண்டிப்பாக நிறைய பேர் இவங்களை காயப்படுத்த ரெடியாக இருப்பாங்க. ஆஸ் யூஷுவல் துலாம்க்கு ஆஸ் யூஷுவல் அதுதான் நடக்கும். இவங்க மற்றவங்களுக்கு நிறைய பண்ணுவாங்க, நிறைய செய்வாங்க, நல்லதுதான் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா கடைசியில இவங்களுக்கு மிஞ்சுறது என்னவோ.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சாரா மேம். அண்ட் வந்து டேரட் கார்டு மூலமா ஒவ்வொரு ராசி பலனுமே வந்து நமக்கு ரொம்பவே எலாபரேட்டா நமக்கு என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அந்த மாதிரி ஃபுல் கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, நிறைய ராசிகளுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம் ம்
இப்போ அடுத்ததா வந்து துலாம் ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் சொல்லிருங்க மேம். ஸோ துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற அந்த தீம் வந்து எப்படி இருக்குது?
ம் thulam rasi இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். கரெக்டான ஒரு ரூட்டில் போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நான் சரியாக தான் போகிறேன்னா, கரெக்டாக தான் செய்கிறேன் நான், அது அவங்களோட மைண்ட் செட் அவ்வளோதானே தவிர எந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தாலும், கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை அவங்களால பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும். அதுக்கு முக்கியமாக எஸ்பெஷலி அவங்களுடைய மைண்டு. ஸோ அவங்களோட மைண்டு வந்து அந்த புத்தி கூர்மை வந்து எந்த மாதிரியான விஷயத்தையும் டேக்கிள் பண்ணி அவங்களால கொண்டு வந்துட முடியும். ஸோ அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அப்பப்போ நான் செய்கிறது கரெக்டாக அப்படின்னு அவங்களுக்கு ஒரு யோசனை வரும். அது அன்னெசரி தான்.
ம்
ஆனால் கரெக்டான ஒரு பாதையில தான் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர பௌர்ணமி, வளர்ப்பிறை அதெல்லாம் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்ன்ற மாதிரி இருக்குது.
ஓகே, ஸோ வந்து இவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த கடந்த வருடம் வந்து எப்படி இருந்தது மேம்?
ம் ஸோ இவங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இங்கே கார்டை பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒன்று நடந்துருதே கடைசியில். நம்ம நல்லதாக நினச்சி செய்கிறோம், நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும் தான் செய்கிறோம், ஆனால் ஏதாவது ஒரு சொதப்பல் வந்துடுதே, எதுவுமே சரியாக இருக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு எமோஷ்னலி ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு ரொம்ப மனவேதனைக்குள்ளாகி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்து வந்திருப்பாங்க. ஆனால் அதுலேயும் அவங்க பெஸ்ட்டை கொடுக்கணும்னு தான் நினச்சிருப்பாங்க எல்லா விஷயத்துலையும்.
ம்
அதையும் மீறி அவங்களுக்கு எல்லாமே ஒரு சொதப்பலாக முடிஞ்சிருக்கும். பட் அதையும் தாண்டி நிறைய விஷயங்களும் நல்ல விஷயங்களும் செஞ்சு வச்சுருப்பாங்க. கரெக்டாக பர்ஃபெக்டான விஷயங்களும் செஞ்சு வச்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயாவது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கம்ப்ளீட் பண்ணுவாங்களா மேம்?
ம் ம் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இந்த கார்டை பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஸோ அவங்க ஃபீல்டில் கரெக்டாக ஒரு பொசிஷனில் வந்து உட்காருவாங்க. அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும் கரெக்டாக ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. அது மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி. ஸோ அவங்க அவங்களோட லைஃப்பில் ஒரு பொசிஷனுக்கு போய் உட்காரக்கூடிய ஒரு டைம் பீரியடு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த கார்டை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு இந்த லேடி கையில் ஒரு தாமரை இருக்கும், லோட்டஸ்.
ம்.
ஸோ லோட்டஸ்ன்றதே ஸ்பிரிச்சுவலில் ஒரு ப்ராஸ்பரிட்டியை குறிக்கிறது, ஒரு செல்வ வளம், எனி திங், அது ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி. ஸோ அந்த லோட்டஸ் வந்து எங்கள் சிவபெருமான் கிட்ட தான் இருக்கும். அது வந்து ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்க்கு சமம். அது இருந்தால் அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு சமம். ஸோ அந்த விஷயம் இவங்க இந்த லேடி கிட்ட இருக்குன்னா அந்த பொசிஷனுக்கு கண்டிப்பாக அவங்களால வந்து உட்கார முடியும்.
ம்.
இவ்வளோ நாள் அவங்க எவ்வளோ சஃபர் ஆயிருந்தாலும் அதுதான் ஸ்டார்டிங்லேயே அவங்க கரெக்டான ரூட்டில் போயிட்டு இருப்பாங்க அப்படின்றது.
ஓகே. ஸோ பட்ட கஷ்டம்லாம் வீண் போகல அப்படின்ற மாதிரி இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்க போகுது.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை இதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்குதா மேம்?
ட்ராவலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
எதுக்கு ஓடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஓடணும். எதை வந்து எதை சேஸ் பண்ணுறாங்க, அதாவது ட்ராவல்னு இல்லை, லைஃப்லேயே நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம், எதை சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும்.
ம்.
அப்படி சேஸ் பண்ணும் போது எந்த ஒரு பயமும் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ஒரு கோலை நோக்கி சேஸ் பண்ணி ஓடுறீங்களா, அது இடையில அந்த பயம் வரக்கூடாது. ஸோ நம்ம முடிச்சிருவோமா, இல்லை வந்து கரெக்டாக தான் போயிட்டுருக்கோமா, எங்கே பள்ளம் வந்துருமா அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ட்ராவல் ட்ராவல் செய்யும் போதும் சரி, அதை ஃபோக்கஸ் வந்து மிஸ் ஆகக்கூடாது.
ம்.
அண்ட் வேறு ஏதாவது அப்ராடாக இருக்கட்டும், வேறு என்ன விஷயங்கள், இது வந்து எல்லாமே ட்ராவல் சம்மந்தமாக தான் வருது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், வெளிநாட்டுக்கு போக போகிறேன், வேறு ஊருக்கு போக போகிறேன் அப்படின்னா, ஸோ நீங்கள் அதுக்கான முயற்சி செய்கிறீங்க, கரெக்டாக தான் போகிறீங்க, போகலாம். உங்களுக்கு வர தடுமாற்றங்கள் தான் ஆப்ஸ்டக்கலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே. இவங்களுக்கு வந்து மத்தவங்களுடைய அணுகுமுறை அப்படின்றது இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக நிறைய பேர் இவங்களை காயப்படுத்த ரெடியாக இருப்பாங்க. ஆஸ் யூஷுவல் துலாம்க்கு ஆஸ் யூஷுவல் அதுதான் நடக்கும்.
ம்.
இவங்க மற்றவங்களுக்கு நிறைய பண்ணுவாங்க, நிறைய செய்வாங்க, நல்லதுதான் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் கடைசியில் இவங்களுக்கு மிஞ்சுறது என்னவோ வருத்தங்களும் காயங்களும் தான். அதுதான் இந்த வருஷமும் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் அவங்க வந்து எதுவும் பெருசாக எடுத்து தேவையில்ல, பழகி போச்சு அப்படின்ட்டு போயிட வேண்டியது தான் அவங்க.
<laughs> ஓகே. ஸோ இவங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா என்ன?
ஸோ இவங்க சேஞ்ச் பண்ணிக்க வேண்டிய விஷயம் வந்து எல்லாத்துக்கும் கூட்டு முயற்சி தான் இருக்கணும்னு தேவையில்லை. இவங்களால தனியாக எல்லாமே பண்ண முடியும். ஸோ அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதாவது கூட்டு முயற்சியில் இவங்க தான் அதிகமாக எஃபர்ட் போட்டிருப்பாங்க.
ம்.
ஆனால் அதனுடைய ப்ராஃபிட்டை மற்றவங்களுக்கும் ஷேர் ஷேர் பண்ணி சமமாக கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. யாருக்கு என்னென்ன டிக்னிட்டியோ அதுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் அவங்களுக்கு செஞ்சால் போதும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரியான ஷேரிங்ஸ் பண்ணணும், ஸோ எல்லாமே கூட்டு முயற்சியோடு தான் செய்யணும் அப்படின்னு இல்லாமல் இருந்தால் அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ ஓவராலா வந்து துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது எப்படி இருக்க போகுது?
ம். ஸோ ஓவராலாக கஷ்டங்கள், அதாவது கஷ்டங்கள், தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள், இது எல்லாமே ஓவராலாக க்ளோஸ் ஆகிடும் அவங்களுக்கு. ஒரு சிக்ஸ் இந்த மற்றவங்க காயப்படுத்துவாங்க, வருத்தப்படுவாங்க, அது கூட ஒரு சிக்ஸ் மந்த்து தான் இருக்கும்.
ம்.
மினிமம் சிக்ஸ் மந்த் இல்லை மேக்ஸிமம் நைன் மந்த் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அடுத்த three months ten eleven twelve twenty twenty ஃபோரில் வந்து ஸோ எல்லாமே வந்து இவங்களுக்கு டேர்ன் ஓவர் ஆயிருக்கும், எல்லாமே மாறி இருக்கும். கஷ்டங்கள் அந்த பீரியட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு முடிஞ்சிட்ருக்கும்.
ஓகே.
ஸோ ஒரு நியூவான லைஃப் தான் அவங்களுக்கு இருக்கும்.
ஸோ வந்து நிறைய ஒரு கஷ்டங்களை வந்து இவங்க கடக்க போற ஒரு காலமா இந்த வருஷம் இருக்க போகுது.
ம் ஆமாம்.
அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு வழிமா வழிபாடு அந்த மாதிரி எதுவும் விஷயங்கள் இருக்கா?
ம் ம் ஓகே. ஸோ துலாம் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்களுக்கான ரெமடிஸ். ஸோ இவங்களுக்கான வழிபாடுன்றதை விட நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுதான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ட்ராவல் பண்ணோன்னா பண்ணுங்க, அதுக்காக பயப்பட வேணாம். நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், தனியாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வெளி உலக அனுபவம் வேணும், அதுதான். ஸோ அது கொடுக்குற ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்கும் வேறு எங்கேயுமே கிடைக்காது. அதை இவங்க ஒரு ரெமடியாக எடுத்து பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய அவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. ஸோ நிச்சயமாக அவங்களால அவங்க நினைக்கிற பொசிஷனுக்கு அவங்களால போக முடியும். அண்ட் பேர்ட் சிம்பிளை நிறைய யூஸ் பண்ணலாம். துலாம் துலாம்னாலே காற்று ராசி தான்.
ஓகே.
ஸோ அது பேர்ட்ஸ் தான். பேர்ட் சிம்பிளை இவங்க ரெகுலராக யூஸ் பண்ணலாம். பேர்ட்ஸ் கூட வாங்கி வளர்க்கலாம்.
ஓகே. ஸோ வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு முழு விவரங்களை வந்து சாரா மேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்களுமே வந்து சரியாக பயன்படுத்தி இந்த வருஷத்தை ரொம்பவே இனிமையாக நீங்களும் வந்து கடக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். And thank you so much ma'am. நிறைய விஷயங்கள் முழுமையாக ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னா ஜஸ்ட் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அவங்க லைஃப்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு எங்களுக்கு ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் ம்
நன்றிகள் மேம்.
உங்களுக்கும் நன்றி, நேயர்களுக்கும் நன்றி. பாசிட்டிவாக இருங்க அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை பாசிட்டிவாக கொண்டு போங்க.
Win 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN Textiles.
K P Y Sarath, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் இருபத்தி ரெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.